புதிதாய் தேடு, புதியன தேடு. புதிதாய் தேடுவதற்கும் புதியன தேடுவதற்கும் அடிப்படையாக அமைந்திருப்பவை நம்முடைய சிந்தனைகள்தான். சிந்தனைகள்தான் சித்தாந்தங்களை உருவாக்கி பல சரித்திரங்கள் படைத்திருக்கின்றன. சிந்தனையற்ற மனிதன் இறந்த சடலத்திற்கு ஒப்பானவன். பிறர் ஏற்பார்களா அல்லது மறுப்பார்களா என்று எண்ணி நமது தனிப்பட்ட கருத்துக்களை வெளியிட தயங்குவதும், அவ்வாறே பிறர் ஏற்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய கருத்துக்களுக்கு மெழுகு பூசி மழுப்புவதும் மனநலனை கெடுக்கும். தனக்கு நிகர் தான் மட்டுமே என்பதை ஏற்றுக்கொள்வதும் பிறரையும் அவ்வாறே ஏற்று மதிப்பதும் சிந்தனை தெளிவின் வெளிப்பாடு. வாழ்வுக்கும் வளர்ச்சிக்கும் சுய சிந்தனை மிக தேவை. சிந்திப்போம், சிந்தனைகளுக்கு உயிர் கொடுப்போம், வாழ்வு வளம் பெற. அன்புடன் வணக்கம்.